அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே classes, online classes, material, test batch எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம். சேம் டைம் வந்து இப்போ ப்ரீவியஸ் இயரில் வந்து 2019 நம்மகிட்ட இப்போ நிறைய டீச்சர்ஸ் படித்தாங்க. அதில் பாஸ் பண்ணி ஒரு சில டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஜாப்பில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. அதில் பாஸ் பண்ணி யாரெல்லாம் 1 மார்க் 2 மார்க்கு சிவி வர போயிட்டுலாம் ஜாப் கிடைக்காம இருக்காங்களோ அந்த டீச்சர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு, மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். புதுசாக யாராவது படிக்கிங்க அப்படின்னா உங்களுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட்டு, மெட்டீரியல், கைடன்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம அகாடமி வந்து எப்படி PG-TRB exam வந்து அப்ரோச் பண்ண போகிறோம், எப்படி மெட்டீரியல்லாம் சென்ட் பண்ண போகிறோம், தமிழ் மீடியத்துக்கு வந்து எப்படி படிக்கணும், English மீடியத்துக்கு வந்து எப்படி படிக்கணும், மெட்டீரியல் வந்து எப்படி கலெக்ட் பண்ணணும், எப்படி ரிவைஸ் பண்ணணும், அந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பு வந்துருக்க போது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் PG-TRB examination வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தயவு செய்து இப்போ வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் கால் பண்ண ஆனதுக்கப்புறமா நம்ம டெஸ்ட் பேஜ் போட்டு பார்க்க முடியும், ரிவைஸ் பண்ண முடியும். சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த என்ன ப்ராசஸோ அதை வந்து நம்ம வந்து டார்கெட் பண்ண முடியும். நம்ம கால் பண்ண ஆனதுக்கப்புறமா நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம இப்போ இருந்தே தான் வந்து பார்த்திங்கன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து ஈஸியாக அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ணி நமக்கான ஜாப்பை வந்து நம்ம தக்க வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கையில் வந்து ஃபஸ்ட்டு சிலபஸ் இருக்கணும். என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான சிலபஸ் வந்துருக்கணும். மேஜர் வந்து சிலபஸ் அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மாற இப்போதைக்கு வாய்ப்பு கிடையாது. TRB சைட்லேருந்து கால் பண்ணி கேட்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெப்சைட்டில் வந்து என்ன சிலபஸ் அப்டேட் இருக்கோ அதை மட்டும் படிச்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிலபஸ் சேஞ்சஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறமா தான் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியும் சிலபஸ் சேஞ்ச் ஆகுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு என்ன சிலபஸ் இப்போ கரண்டில் இருக்கோ அதை வந்து நம்மளால் வந்து படிக்க முடியும், பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி சிலபஸ் நம்ம வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா சிலபஸை தாண்டி நம்ம வந்து படிக்க போகிறது கிடையாது. 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக்ஸு, சிலபஸ் வைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா UG level books, syllabus wise வந்து பார்த்திங்க அப்படின்னா PG level books, reference books, இதை மட்டும் தான் நம்ம வந்து படிக்க போகிறோம். எக்ஸ்ட்ரா வந்து இதுவுமே நம்ம படிக்க போகிறது கிடையாது மேஜரை பொறுத்த மட்டும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு சிலபஸ் நம்ம கையில் இருக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா previous questions paper. Previous question paper அப்படின்னா இப்போ 2007லேருந்து 2023 வரைக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு சிலர்கிட்ட இருக்கும், ஒரு சிலர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. அப்படி இல்லாதவங்க நீங்கள் சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஒரு சில வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து அவைலபிளாக இருக்குது, அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்முடைய அகாடமியில் யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ உங்களுக்கு first syllabus, previous questions, material வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான மார்க் ஸ்ட்ராட்டஜியை வந்து நமக்கு வந்து சொல்லக்கூடியது.
அப்போ PG-TRB syllabus என்ன மேஜர், நம்ம என்ன மேஜர், இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, தமிழாக இருக்கலாம், English ஆக இருக்கலாம், maths, physics, chemistry, botany, zoology, என்ன மேஜராக வேணா இருக்கலாம். ஆனால் சிலபஸை எடுத்து சிலபஸ் ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஸ்டின் நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணி படிக்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எப்படி படிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா தாட் வந்து நமக்குள்ளே கிடைக்கும். அதனால் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ப்ரீவியஸ் கொஸ்டின் நம்ம படிக்கும்போது தான் வந்து சிலபஸில் வந்து என்னென்ன யூனிட் வந்து முக்கியமாக படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே ஒரு ஐடியா கிடைக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். சரியா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ஸு. நிறையா டீச்சர்ஸ் வந்து பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சார் நான் படிக்க போகிறது எழுத போகிறது PGTRB examination, அப்போ நான் எதுக்கு ஸ்கூல் புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கொஸ்டின் கேட்பாங்க. நம்மக்கிட்ட நிறைய டீச்சர்ஸ் வந்து அப்படி கேட்பாங்க. ஏன் ஸோ படிக்க சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா MSc BEd, MA BEd, MCom BEd தான் படிச்சுட்டு வரோம். அப்படி இருந்தாலுமே ஒரு சிலர் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கை வந்து படிப்போம். நிறையா பேர் வந்து ஸ்கூல் புக்கே படிக்கிறது கிடையாது. ஸ்கூல் புக்கு நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இருக்கணும். ஏன்னா இப்போ MSc BEd, MA BEd, MCom பிஎட்லாம் வந்து படிச்சிருப்போம். படித்து முடிச்சு ஃப்ரெஷ்ஷாக வந்திருப்போம். வந்தோம் அப்படின்னா ஸ்கூல் லைஃப்பில் மட்டும்தான் வந்து ஸ்கூல் புக் படிச்சிருப்போம். மற்றபடி வந்து புக்கை எடுத்து பார்த்துருக்க மாட்டோம். நம்ம மேஜர் என்ன மேஜரோ அந்த மேஜரில் வந்து 6 to 12 வரைக்கும் படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ் மேஜர் அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உள்ள தமிழ் லெசன்ஸ் எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். English அப்படின்னா 6 to 12 வரைக்கும் English லிட்ரேச்சர் படிக்கிற மாதிரி இருக்கும். Maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce, computer science இந்த மாதிரி மேஜர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 6 to 12 வரைக்கும் உங்கள் மேஜர் என்னவோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி அப்படின்னா 6 to 12 வரைக்கும் சுவாலஜி லெசன்ஸ் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். பாட்னி அப்படின்னா பாட்னியில் வந்து 6 to 12 வரைக்கும் பாட்னி லெசன்ஸ் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து ஹைலைட்டே, அதை வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா ஸ்கூல் புக்கை படிக்கும்போது தான் வந்து நமக்கு ஒரு என்ன நாலேஜ் கிடைக்கும் அது வந்து கிடைக்கும். அதனால வந்து அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு இடையில இப்போ காமர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வணிகவியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா +1 +2 புக்கு தான் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு புக்கை மட்டும் படித்தா போதும், அது ஈஸியாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். மற்ற மேஜர் எல்லாமே 6 to 12 வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா +1 +2 மட்டும் தான் படிக்கிற மாதிரி இருக்கும். 6 to 10 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில லெசன்ஸ் மட்டும் இருக்கும், அதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும். அதர்வைஸ் வந்து பார்த்திங்கன்னா CS department, commerce department, physical director டிபார்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 6 to 12 வரைக்கும் படிக்காமல் +1 +2 புக்கை மட்டும் நம்ம வந்து எடுத்து பார்த்தா போதும். ஃபிசிக்கல் டைரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் புக் அவசியம் கிடையாது. சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது மாதிரி டேரெக்டாக வந்து நம்ம யூஜி லெவலில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த மேஜருக்கு தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா English மீடியம் படிச்சுட்டு இருப்போம். திடீர் சடனாக வந்து நம்ம தமிழ் மீடியம் படிக்கும்போது வந்து அதில் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் இருக்கும், படிக்காத மாதிரியே இருக்கும், எல்லாமே புதுசாக இருக்கும், நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. அப்போ அதையுமே வந்து நம்ம எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கணும். நம்மக்கிட்ட எந்தெந்த மீடியத்துக்குலாம் வந்து என்னென்ன மேஜருக்குலாம் வந்து தமிழ் மீடியம் வந்து இருக்குன்னு பார்க்கலாம்.
தமிழ், English, மேக்ஸு இந்த மூணுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா English மீடியம், தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. தமிழுக்கு மட்டும் தமிழ் மேஜர் தான், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தமிழுக்கு தமிழ், English க்கு English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce இந்த 9 மேஜருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ காமர்ஸ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் 29 20 யூனிட்டு 19 யூனிட் இருக்கும். அதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ எக்கனாமிக்கில் வந்து 19 யூனிட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகும். காமர்ஸில் வந்து 20 யூனிட் இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அப்டேட் ஆகும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். பாட்னி சுவாலஜியை பொறுத்த மட்டும் வந்து 6 to 12 வரைக்கும் ஸ்கூல் புக் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை வந்து பேஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். Botany, zoology, history, geography school book வந்து இருக்கும், அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் டெஸ்ட்டு, ரெண்டாவது டிகிரி லெவலில் உள்ள மெட்டீரியல்ஸ் அண்ட் டெஸ்ட் பேஜ் வந்து கவர் ஆகும். Video recording classes. Video recording classes அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்ம வந்து பார்த்துட்ருக்கோமோ அதே மாதிரி தான் கொஸ்டின் சீரிஸ் ஃபார்மேட்டில் வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து சாஃப்ட் காப்பி மூலமாக PDF ஃபார்மேட்டில் உங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த மெட்டீரியலில் வந்து ஸ்கூல் புக்கு பேசிக்கான தகவல், syllabus wise UG wise, syllabus wise UG லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் புக்ஸு, கரண்டில் என்ன டேட்டா பேஸ் இருக்கோ அதை எல்லாமே சேர்த்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுதான் மெட்டீரியல். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா school book test, syllabus wise unit wise வந்து பார்த்தீங்க அப்படின்னா UG level and PG level and reference books இதெல்லாம் சேர்த்து 4 டெஸ்ட்டாக வந்து இருக்கும். Model test, full test, major test இது எல்லாமே கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி மற்ற இன்ஃபர்மேஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி படிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்ட் அஃபேரை பொறுத்த மட்டும் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் ஸ்கூல் புக்கு நியூஸ் பேப்பரில் என்ன வருதோ அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நியூஸ் பேப்பர் வந்து டெய்லி ரீட் பண்ணணும் அப்படின்னா அப் டு 10 மார்க்குள்ள கரண்ட் அஃபேர் வந்து ஈஸியாக வந்து கவர் பண்ணிடலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். சைக்காலஜி அண்டு நடப்பு நிகழ்வுகள் பொது அறிவை பொறுத்த மட்டும் வந்து நம்ம பிஎட்டில் என்ன படித்தோமோ அதை ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம், டெஸ்ட்டு அண்ட் மெட்டீரியல் கொடுப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். அண்டு கொஸ்டின் சீரிஸாகவும் நம்ம வந்து போடுவோம், அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் 150 மார்க்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து நம்ம வந்து டெஸ்ட்டு அண்ட் கைடன்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து மெட்டீரியல், டெஸ்ட் பேஜு, ரிவிஷன், மறுபடியும் ரிவிஷன், அடுத்துக்கப்புறமா current affair GK, news paper reading, இது எல்லாமே யார் ப்ராப்பராக படிக்காங்களோ அவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ நிறைய டீச்சர்ஸ் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, கால் பர் வரது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ வரும் எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்ருப்போம். கால் பர் வந்ததுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா டைம் இல்லை டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ் வந்து நமக்குள்ளே இருக்கும். அதையெல்லாம் போக்கணும் அப்படின்னா அதுக்கு இப்போ இருந்தே படிக்கணும். படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பிக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்குது. அந்த கம்மியான டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாராலையுமே வந்து எல்லா சிலபஸுமே வந்து அப்ரோச் பண்ண முடியாது, ஃபினிஷ் பண்ண முடியாது. கரெக்டாக? அதே மாதிரி தான் இப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்குமே நம்ம இப்போ இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்து போயிடலாம். ஈஸியாக வந்து கவர் பண்ணி படிச்சிடலாம். இப்போ Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics and physical director grade 1 and computer instructor, இந்த 15 மேஜருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் வேணும்னா கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கிறோம். ஃபீஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இப்போ Christmas offer, new year offer, Pongal offer எல்லாமே போய்கிட்டு இருக்குது. நீங்கள் ஜாயின் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போதுமே நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு திங் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ட்ரீமுக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாமே நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம நடக்கக்கூடிய பாதை வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக இருந்தால் கூட வந்து கரெக்டாக நடந்து போனோம் அப்படின்னா கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான தகுதியான இடத்துக்கு வந்து நம்ம வந்து போயிடலாம். தகுதியை நம்ம வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான டீச்சர்ஸ் அந்த பதவி வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்படணும். MSc BEd, MA BEd, MCom BEd யாரெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்களோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்டில் BEd first year student, secondary student அவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். ஓகேவா? நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.